ilavenivibes சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டே டு டே லைஃப்பில் எல்லாரும் வேலைக்கும் போகிறாங்க. அதே மாதிரி வீட்லேயும் நிறைய பேர் வந்து விமன் வந்து இருக்காங்க. ஸோ இப்போ இருக்க காலகட்டத்துக்கு நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் தான் வாழறோம் இல்லைங்களா? ஸோ நம்மளோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் பஸ்ட் ஆகணும் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு செயலை, நமக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி எனக்கு பிடிச்ச நான் விஷயங்கள் என்ன கான்சென்ட்ரேட் பண்ணேன்னா செடிகளோட வளர்ப்பு தான். உண்மையிலுமே நம்ம வீட்டில் ஒரு செடி வந்து பூ பூத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நமக்கும் வந்துட்டு அடடா எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசுல வந்துட்டு ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப் வரும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு செடியும் எப்படி அழகாக வளர்க்கணும் அப்படின்றத பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நான் சின்ன வயசுல இருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு செடியெல்லாம் வந்து எப்படி வளர்க்கணும்னே தெரியாது. பக்கத்து வீட்டுலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூக்கும். ஆனால் எங்கள் வீடு வந்து பார்த்தீங்கன்னா கூரை வீடாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் வந்து அந்த பூ வைக்கிறதுக்கான ஒரு சூழலோ செடி வைக்கிறதுக்கான சூழலே இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் நான் சின்ன வயசுல இருந்து நான் எப்படியாவது அது வளர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசைலாம் எனக்கு இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நிறைய ஜாடிலாம் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக செடிகளெல்லாம் எப்படி வளர்க்கலாம் அப்படின்ற விஷயம் வந்து என்னோட அனுபவம் மூலயமா சில நேரத்தில் செடிகள் வந்து வளரும், சில நேரத்தில் வந்து பட்டு செத்து போயிடும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பார்த்து ஒரு சின்னதாக ஒரு மாடித்தோட்டம் வந்து போட்டிருக்கேன். நான் வந்து எப்படிலாம் அந்த செடியெல்லாம் வளர்த்தேன்றது நான் உங்களுக்கு வரப்போகிற வீடியோஸ்லாம் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அதே போல் நான் வந்துட்டு கப்பி ஃபிஷ்ஷஸ்ன்னு சொல்லுவாங்க, இது வந்துட்டு குட்டி குட்டியாக நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கப்பி ஃபிஷ்ஷஸும் நான் வந்துட்டு வீட்டில் வளர்த்துட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ்லாம் நம்ம வீட்டில் வச்சோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். ஸோ உங்களுக்கும் அந்த வைப்ஸை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வைப், பாசிட்டிவ் வைப் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ilavenivibes சேனலை வந்து நான் தொடங்கியிருக்கேன். நன்றி.